ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? ஒவ்வொரு நாளும் சூழல்கள் எதுவாக இருக்கட்டும், ஆண்டவருக்கு மகிமை உண்டாக கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்க. தாழ்மைப்படுகிறதுல வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பிடிப்பு 2ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, ஒருவரை ஒருவர் என்ன செய்யாதிருங்க, ஒருவரை காட்டிலும் ஒருவர் என்ன செய்யாதீங்க. நான் இவனோட பெரிய ஆள், நான் தான் பெரிய ஆள், நமக்கு தான் எல்லாம் தெரியும், நான் எவ்வளோ காலமாக அப்படி இருக்கேன், எல்லாம் பல நேரங்களில் நம்முடைய அந்த மேட்டிமை அனுபவங்கள். அது சொல்லுகிற போது சொல்லுகிறார், ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களா எண்ணணுமா? எப்படி எண்ணணும்? ஒரு ஆளை பார்த்தா இவங்கெல்லாம் நம்மளை விட மேன்மையானவங்க, மதிப்பானவங்க, பெரியவங்கன்னு எண்ணணுமா? ஆனால் நமக்கு அந்த எண்ணம் என்ன செய்ய மாட்டேங்குது, நம்மளை தான் பண்ணுமா, இதெல்லாம் நம்ம கூட நம்ம பக்கத்தில் உட்கார்றதா, இதெல்லாம் நம்ம கூட சரி சமமா, இல்லை இல்லை நான் எவ்வளோ பெரிய ஆள், என் குடும்பம் எவ்வளோ பெருசு, எனக்கு இருக்கிற அந்தஸ்து, அதிகாரங்கள், பணம், நான் என்ன படிச்சிருக்கேன், இது என்ன படிச்சிருக்கு. வசனம் சொல்லுது, ஒன்றையும் வீண் பெருமையினாலாவது வாதினாலாவது செய்யாமல் என்ன செய்யுங்க, ஒருத்தரை பார்க்கும்போது அவங்கள நம்ம விட மேன்மையாக என்ன செய்யணுமா, அதாவது அவர்களுக்கு முன்பதாக நம்மை நாமே தாழ்த்துகிற போது ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் சொன்னா, இதை நீ செய்கிற போது நான் உன்னை என்ன செய்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன், பலன் தருகிறேன், மகிமை தருகிறேன், ஜீவனை தருகிறேன், எல்லாவற்றிலும். அப்போ அந்த தெய்வீக எதிர்பார்ப்பு, அந்த தெய்வீக குணாதிசயம் நம்மளில இருக்கணும். ரோமர் 12:16 பவுல் சொல்லுகிற போது சொல்லுகிறான், மேட்டிமையாக என்ன செய்யாதிருங்க, சிந்திக்காமல் இருங்க. ஒவ்வொரு நாளும் நம்முடைய சிந்தைகள், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய நினைவுகள்லாம் எப்படி இருக்கணும்னா, மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை, மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை. தேவன் எனக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார், தேவன் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார், தேவன் எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார், இந்த எண்ணத்தில் ஓடணும். பல நேரங்களில் அந்த மேட்டிமை எல்லாவற்றிலும் வரும் பாருங்க, எல்லாவற்றிலும் வரும். அன்னாளுக்கும் அன்னாளோடு கூட இருந்த அவளுடைய சக்களத்துக்கும் அதுதான் பிரச்சனை. என்னன்னு சொன்னா, அவளை ஆசீர்வதித்தபடினாலே அவள் அன்னாளை எப்படி பார்க்கிறாளாம், சும்மா அப்படியே சாதாரணமாக ஒன்றும் இல்லாத போல பார்க்கிறாள். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா தேவனுடைய காரியங்கள் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, காலங்கள் மாறி போகும், தேவன் எதிர்பார்க்கிற தேவன் என்ன செய்வாரா? ஒன்னும் இல்லாத ஆட்களை ஆசீர்வதிப்பார். அன்னாளை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும். சாராயை பார்க்கிற போது ஆகார் அப்படித்தான் சொன்னாலாம், அற்பமா எண்ணுகிறாள். தேவனுக்கு மகிமை உண்டாட்டு. காரியங்கள் மாறுதலாய் முடிகிறது. கர்த்தர் சாராளை ஆசீர்வதித்த போது, ஏன்னா மேட்டிமையா எண்ணாத, இன்றைக்கு இப்படி இருக்கிறார்கள், நாளைக்கு எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும். ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, மற்றவர்களை பார்க்கிற போது நம்முடைய சிந்தைகள், நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டி இருக்கிறதா, தேவனுக்குள்ளாக நம்ம என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, தாழ்த்துகிற போது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கிறார். தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணணுமா? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கும் போது கூட நம்ம ஜெபம் எப்படி இருக்கணுமா, நம்மை தாழ்த்தி ஜெபம் பண்ணணும். நம்முடைய ஜெபம்லாம் பல நேரங்கள் எப்படி இருக்குது, ஓ என்ன மாதிரியெல்லாம் ஒரு ஆள் ஜெபம் பண்ணவே முடியாதுன்ற மாதிரி இருக்குது. அப்படி இல்லை, ஆண்டவர் சமூகத்தில் வருகிற போது நம்மை நாமே தாழ்த்தி வெறுமையாக்கி ஆண்டவர் சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கிற போது வேதம் சொல்லுகிற கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவருக்கு மகிமையுண்டான். கிறிஸ்துவினுடைய குணாதிசயங்களை தரித்து கொள்ளுவோம், கிறிஸ்துவினுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்வோம்.